கூடுவாஞ்சேரி மாடம்பாக்கம் வல்லாள நகர். என் பொண்ணு பேர் ராஜேஸ்வரி, 25 வயசு. என் பேரன் வந்து திவேஷு, அவனுக்கு 4 வயசு ஆகுது. என் பொண்ணு வந்து மாமியா விட்ட போயிட்டு ஆதார் கார்டு எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு போன புள்ள ஒரு மாதம் ஆகுது. நானும் தேடாத இடம் கிடையாது, எடுக்காத அவதாரம் கிடையாது. நானும் எங்கெங்கயோ தடவி நாங்கள் எல்லாரும் பைத்தியக்காரச்சி மாதிரி அலையிறோம். எங்களுக்கு யாரும் இது வரைக்கும் தகவல் சொன்னது கிடையாது. என்னால் தாங்க முடியாததான் எல்லாரும் மக்களை உங்களை எல்லாரையும் நம்பி நாடி நினைச்சு உங்களை கேட்குறேன். இந்த மக்கள்லாம் வந்து எனக்கு என் பிள்ளைங்க எங்கே இருந்தாலும் தயவு செஞ்சு என் பிள்ளைய கண்டுபிடிச்சி என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. என் ராஜியும் என் திவேசியும் என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. நானும் அவங்க அம்மா பேசுகிறேன். நான் வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு கோயில் வச்சு நடத்துகிறேன், அங்காளம்மா கோயில். இந்த இடத்துல திருவிழா வச்சு நடத்தினேன். என்ன நடந்துச்சு என்ன போச்சுன்னு எனக்கு தெரியல. என் குழந்தை வந்து ஆதார் கார்டு எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு போன புள்ள 6 மணிக்கு மேலதான் எனக்கு தகவல் தெரியும். புள்ள இல்லைன்னு இது வரைக்கும் தெரியாது. காலையில 9-10 மணிக்கு கிளம்பி போன புள்ள நான் 6 மணிக்கு தான் என் பிள்ளைங்க இல்லைன்னு நான் நினைச்சேன். எங்க இருந்தாலும் என் மக்கள், நான் ஒரு ஏழை குடும்பம், என் பிள்ளைங்களை கொண்டாந்து என் நல்லபடியா சேர்த்துருங்க. என்கிட்ட ஒரு தகவல் கொடுங்க. என் போன் நம்பர் அனுப்புறேன். என்ன நானும் முடியாத சுத்தி சுத்தி பார்த்துட்டு என்னால் முடியாததான் நான் இதில் வந்திருக்கிறேன். இந்த டிவிங்களில் பார்த்து பார்த்து சலிச்சு போய் தான் நான் இந்த மாதிரி கொடுக்கணும், நம்ம பிள்ளைங்களை கொண்டுக்கின்னு வரணுன்னு தான் நான் வந்திருக்கிறேன். உங்களை எல்லாரையும் கெஞ்சி கதவாடி கேட்குறேன். எனக்கு சந்தோஷமா என் பேர பிள்ளையும் என் பொண்ணையும் இந்த இடத்துல தான் இருக்குதுன்னு எனக்கு தகவல் கொடுங்க. நான் வந்து என் பிள்ளைங்களை இட்டுக்கிட்டு வந்துடுறேன். என் பொண்ணுக்கு பஸ் ஏற தெரியாது, வை வாக்க தெரியாது. நான் அது மாரி நான் வளர்த்து வச்சிருந்தேன். என் வீட்டு விட்டு எங்க போச்சுன்னு எங்களுக்கு தெரியல. நல்லா தெய்வத்துக்கு கூப்பிடுறேன், எந்த தெய்வமே எனக்கு கை கொடுக்கல.
எனக்கு நல்லபடியாக என் பொண்ணு கிடைச்சா நீங்க எல்லாம் இதுலயும் எனக்கு தகவல் சொல்லுங்க. நானு பேசுறது அவங்க தாயி தான், ராஜேஸ்வரி அம்மா தான். என் பிள்ளைங்களை விட்டுட்டு எங்களால இருக்க முடியல. எந்த நேரம் பார்த்தாலும் என் பேர பாட்டி பாட்டின்னு சொல்ற புள்ள இன்னும் ஒரு மாசமா எங்கதான் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. எங்கனா எதனா பண்ணிடுவாங்களா, எதனா செய்துடுவாங்களா அப்படின்னு நாங்க கெதாடுறோம். மாடம்பாக்கம் வல்லாள நகரு, கம்பத்து தெருவு. நான் இருக்கிறது ஏரிக்கார ஓரம் அங்காளம்மா கோயில் வச்சுங்கிறேன். என்ன நல்லா பாருங்க. பார்த்து அந்த அம்மா மூலியத்தினால எனக்கு நல்லபடியா என் புள்ளைய ஒப்படைச்சிடுங்க. நான் ஒரு ஏழை குடும்பம், எங்க ஃபேமிலி தான். இல்லைன்னா நாங்க சீமாளி ஊத்தி 4 பேரும் செத்துடுவோம். எங்க குழந்தை இல்லைன்னா இந்த மக்கள் எல்லாம் நான் கெஞ்சி கதை பாடி கேக்குறேன். இப்ப கூட அதுங்களுக்காக தான் நாங்க உயிரை வச்சு போராடிக்கிட்டு இருக்கிறோம். இல்லைனாங்க நாங்க மாட்டிடுவோம். இந்த மக்கள்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கை கொடுங்க, இருக்கிற இடம் எங்களுக்கு தகவல் சொல்லுங்க. நான் அந்த அளவுக்கு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். ராவும் பவுலும் என் வீட்டுக்காரு பைத்தியக்காரன் மாரி போயிடுறாங்க. எங்க பார்த்தாலும் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் தலை விட்டுக்கிறேன்னு சொல்றாங்க. என் பிள்ளைக்கு இல்லாத. என் பேரன் வந்து 4 வயசு, எங்க பொண்ணு 25 வயசு. நான் வந்து இந்த சேனலுங்களில் வந்து பார்த்துக்கின்னு இருந்தேன். அவங்க போன் நம்பர் இருந்துச்சு. நான் அதனால நான் அந்த போன் நம்பர் எடுத்து இந்த ஊர் மக்கள்லாம் பார்த்து நீங்கள் கொடுக்குறீங்களே, என் புள்ளையும் கொடுங்கன்னு சொல்லி அந்த சேனல்ல நான் பேசினேன். அதனால என் புள்ளையும் காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லி நான் தான் வர வச்சிருக்கிறேன். நான் அதுக்கு தான் பேசுறேன். எல்லாரும் வந்து தயவு செஞ்சு என் மக்க எல்லாரும் பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் என் புள்ளைய காப்பாற்றி நல்லபடியா கொடுங்க. அவங்கள அதுக்கு தான் நான் வர வச்சு கொடுத்துக்கிறேன். என் குழந்தைய எப்படினாலும் இந்த சேனல் போட்டு என் புள்ளைய காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லி வர வச்சிருக்கிறேன். இந்த மக்கள்லாம் அவங்களுக்கும் உதவி பண்ணுங்க, எனக்கும் உதவி பண்ணுங்க.